வணக்கம், Butterfly Wire Koodai சேனல்லேருந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா இந்த மாதிரி ஜாடி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்டு, இது வந்து சின்ன பாசியில், அதாவது ஆறாம் நம்பர் பாசியில் போட்டிருக்கிறோம். ஃபுல்லாகவே பாசியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப அழகாகவே இருக்குது. இந்த கலருமே பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு மூடி வந்து இந்த மாதிரி போட்டிருக்கிறோம். பார்த்தீங்களா, மூடியும் கரெக்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஜாடி உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் போட்டு கொடுக்குறோம். அது கூட வைக்கிறதுக்கு இந்த மாதிரி விளக்கு மாதிரி, அதாவது கை விளக்கு இப்படி எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது நம்ம பண்ணியிருக்கிறோம். இது வந்து சின்ன பாசியில், ரொம்ப குட்டியான பாசியில் பண்ணி கீ செயினுக்காக நான் செஞ்சு வச்சுருந்தேன். இப்போ இது வந்து பெரிய பாசியில் செஞ்சு பக்கத்தில் ஷோகேஸ் வச்சோன்னா அதில் இப்படி வைக்கலாம் அப்படின்றதுக்காக நான் இதை பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இது மாதிரி உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் போட்டு கொடுக்குறோம். இந்த மாதிரி புது புது விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.